வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளோடு. இன்று பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்ய உத்தரவு. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மீட்கப்பட்டவற்றில் பெரும்பாலானவை மனித எலும்பு துண்டுகள். மின்சார சபைக்கு உயர் நீதிமன்றம் விடுத்த அதிரடி உத்தரவு. பாதுகாப்பு அமைச்சின் ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் எழுபத்தி எட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அத்தியாவசியமான ராணுவ முகாம்களை தவிர்த்து ஏனையவற்றை மூடுவதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட ஆறு சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாத்தறை வெலிகம பெலனே பகுதியில் உள்ள கோட்டலுக்கு முன்னால் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மீட்கப்பட்டவற்றில் பெரும்பாலானவை மனித எலும்பு துண்டுகள் என சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக முறைப்பாட்டாளர்களில் ஒருவரான கிருபாகரன் தெரிவித்துள்ளார். அரியாலை சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மின்தகன மேடை அமைப்பதற்காக அத்திவாரம் வெட்டும் போது மனித எலும்பு கூட்டு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதனை அடுத்து அத்திவாரம் வெட்டும் பணியை ஒப்பந்தக்காரர் நிறுத்தியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் மேலும் மனித எலும்பு கூட்டு எச்சங்கள் இருக்கலாம் என்றும் அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என அரியாலை பகுதியைச் சேர்ந்த இருவர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். முறைப்பாட்டின்படி போலீசார் குறித்த விடயத்தினை யாழ் நீதவான் நீதிமன்றின் கவனத்திற்கு கொண்டு சென்றதை அடுத்து சம்பவ இடத்திற்கு கடந்த வியாழக்கிழமை நீதவான் விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி, போலீசார், தடவியல் போலீசார், நல்லூர் பிரதேச செயலர் ஆகியோரும் சம்பவ இடத்தில் பிரசன்னமாகியிருந்தனர். குறித்த பகுதிகளை ஆராய்ந்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்ட நீதவான் மீட்கப்பட்ட எலும்பு துண்டுகளை பகுப்பாய்வுக்கு அனுப்புமாறும் ஏனைய பகுதிகளை ஸ்கேனர் இயந்திர உதவியுடன் முழுமையாக பரிசோதனை செய்யவும் நீதவான் கட்டளையிட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்றைய தினம் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்ட வைத்திய அதிகாரியினால் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் மீட்கப்பட்ட எலும்பு துண்டு மாதிரிகள் பெரும்பாலானவை மனித எலும்பு துண்டுகள் என தனது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடமிருந்தும் வசூலிக்கப்படும் பாதுகாப்பு வைப்புத் தொகைக்கான வருடாந்திர வட்டியை செலுத்த உத்தரவிட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையால் மின்சார இணைப்பு வழங்கப்படும் போது நுகர்வோரிடமிருந்தும் பெறப்படும் இந்த பாதுகாப்பு வைப்பு தொகைக்கு செலுத்தப்பட வேண்டிய வருடாந்த வட்டி தொகையை நுகர்வோருக்கு செலுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உயர்நீதிமன்றத்தால் இலங்கை மின்சார சபைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் ஒதுக்கீட்டு சட்டமூலம் எழுபத்தி எட்டு மேலதிக வாக்குகளால் இன்று நிறைவேற்றப்பட்டது. இதற்கு ஆதரவாக எண்பத்தி எட்டு வாக்குகளும் எதிராக பத்து வாக்குகளும் கிடைத்திருந்தன. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அத்தியாவசியமான இராணுவ முகாம்களை தவிர்த்து ஏனையவற்றை மூடுவதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்த பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண் ஜெயசேகர இராணுவ வசமுள்ள காணிகள் முறையான மீளாய்வுகளுடன் கட்டக்கட்டமாக விடுவிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். முன்னாள் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்ய உத்தரவு. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மீட்கப்பட்டவற்றில் பெரும்பாலானவை மனித எலும்பு துண்டுகள். மின்சார சபைக்கு உயர் நீதிமன்றம் விடுத்த அதிரடி உத்தரவு. பாதுகாப்பு அமைச்சின் ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் எழுபத்தி எட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அத்தியாவசியமான இராணுவ முகாம்களை தவிர்த்து ஏனையவற்றை மூடுவதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும்.